வணக்கம் நண்பர்களே. தேர்வு முடிவு வந்த நாளிலிருந்து கமலாவின் வீட்டில் வித்தியாசமான பரபரப்பு இருந்தது. தீபா தனது குடும்பத்தில் கல்லூரிக்கு செல்லும் முதல் பெண் ஆவாள். ஆனால் ஒரு சின்ன சிக்கல் இருந்தது. கல்லூரி கட்டணத்திற்கு 1,00,000 ரூபாய் போதுமானது அல்ல. அதனால் வழக்கம் போல் கமலா லக்ஷ்மி ஜெனரல் ஸ்டோருக்கு சென்று ஆலோசனை கேட்டாள்.
கமலா, தீபாவோட காலேஜ் எப்போ ஆரம்பிக்கும்?
அக்கா, காலேஜ் ஃபீஸ் கட்டின பிறகுதான் ஆரம்பிக்கும்.
ஆமாம், கல்விக்கடன் பற்றி சொல்லியிருந்தேனே.
ஆமாம், நீங்க சொன்னீங்க. ஆனால் ராம்சரண் பாபுவிடம் பேசினேன். அவர் எனக்கு பணம் கடன் தருவதாக சொன்னார் என்றார்.
சரி, எவ்வளவு வட்டி வசூலிப்பார்?
வட்டி என்றால் என்ன?
ஒரு வருடம் கழித்து அவருக்கு எவ்வளவு பணம் திருப்பித் தருவீர்கள்?
நான் 1,00,000 எடுத்தால் 1,00,000 தான் திருப்பி தருவேன் அல்லவா?
ஓ அப்பாவி கமலா, நாம் கடன் வாங்கும் போதெல்லாம் திரும்பி வரும்போது கொஞ்சம் கூடுதல் பணத்தை திருப்பிச் செலுத்த வேண்டும். இந்த கூடுதல் பணம் வட்டி என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் வங்கியில் 1,00,000 ரூபாய் கடன் வாங்கியுள்ளீர்கள் என்றும் அதை ஒரு வருடத்தில் திருப்பிச் செலுத்த வேண்டும் என்றும் வைத்துக் கொள்வோம். வங்கியில் கல்வி கடனுக்கான வட்டி விகிதம் ஆண்டுக்கு 10% என்று கேள்விப்பட்டேன். எனவே எங்கள் அசல் தொகை 1,00,000 ரூபாய், கால அளவு ஒரு வருடம் மற்றும் வட்டி விகிதம் 10%. அதாவது ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் நீங்கள் கூடுதலாக 10 ரூபாய் செலுத்த வேண்டும். எனவே வட்டியானது அசல் தொகையை வட்டி விகிதம் மற்றும் கால அளவால் பெருக்கி 100ஆல் வகுக்க வேண்டும். அதாவது 1,00,000 10ஆல் பெருக்கி 100ஆல் வகுக்க கிடைப்பது, அதாவது 10,000 ரூபாய். எனவே நீங்கள் 1,10,000 ரூபாயை வங்கிக்கு திருப்பித் தர வேண்டும். அதாவது 1,10,000 ரூபாய். புரிகிறதா?
இதற்கிடையில் ராம்சரண் பாபு கடைக்கு வந்து கமலாவிடம் பணத்தை திருப்பி கொடுக்கும்போது ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 2 ரூபாய் வட்டி மட்டுமே செலுத்த வேண்டும் என்று கூறுகிறார். அக்கா, ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 2 ரூபாய் என்றால் வட்டி 2% என்று அர்த்தமா? அவ்வளவுதானா? இது வங்கியை விட மிகவும் குறைவு. இதற்காக நாம் வங்கிக்கு செல்ல வேண்டுமா?
ராம்சரண், நீங்க ரொம்ப நல்லவர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க ஜாம்னா காக்கியோட பையனுக்கு லோன் கொடுத்திருக்கீங்க. அதுவும் மாசம் 2% வட்டிக்கு கொடுத்திருக்கீங்க. புரிந்து கொண்டாயா கமலா? வங்கி வருடாந்திர அடிப்படையில் வட்டி வசூலிக்கிறது. ஆனால் இவர் மாதாந்திர அடிப்படையில் வசூலிக்கிறார். இப்போது நீங்கள் ராம்சரண் பாபுவிடமிருந்து அதே 1,00,000 ரூபாயை ஒரு வருடத்திற்கு கடன் வாங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இதில் வட்டி விகிதம் மாதத்திற்கு 2% ஆகும். வட்டி விகிதம் மாதத்திற்கு என்பதால் நாமும் மாதங்களில், அதாவது 12 மாதங்களின் காலத்தை கணக்கிடுவோம். எனவே உங்கள் வட்டி 1,00,000 2 மற்றும் 12ஆல் பெருக்கி 100ஆல் வகுக்க வேண்டும். இது 24,000 ரூபாய்க்கு சமம். அப்போ மொத்தம் எவ்வளவு பணம் திருப்பி தரணும் சொல்லுங்க?
அக்கா, 1,24,000 ரூபாய்.
அதாவது நீங்கள் வங்கியில் கல்வி கடன் வாங்கினால் 1,10,000 ரூபாயும், ராம்சரண் பாபுவிடன் கடன் வாங்கினால் 1,24,000 ரூபாயும் திருப்பி தர வேண்டும்.
அப்படின்னா நான் ராம்சரண் பாபுவுக்கு கூடுதலாக 14,000 ரூபாய் திருப்பி தர வேண்டும். நிச்சயமாக முடியாது. அப்படியானால் வங்கியில் கடன் வாங்குவதுதான் நன்மை பயக்கும்.
நிச்சயமாக. வங்கியில் கடன் வாங்கும்போது வட்டி விகிதத்தை சரிபார்க்க வேண்டியது மிகவும் முக்கியம். முடிந்தால் 2-3 வங்கிகளில் இதை சரிபாருங்கள். பண விஷயத்தில் உரிய பரிசீலனைக்கு பிறகே நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஓ அக்கா, ஒவ்வொரு முறையும் நீங்கள் என்னை காப்பாற்றுகிறீர்கள்.
கமலா, நான் சொன்னதை ஏற்று கணிதத்துடன் நட்பை வளர்த்துக் கொண்டால் உன் வாழ்க்கையும் எளிதாகிவிடும்.